இன்றைக்கி நிறைய பேர் இறந்துட்டா அகால மரணம் அகால மரணம்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அகால மரணம் அப்படின்னா அது நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய மரணத்தை தான் சொல்லணும். இவர் இறந்துருவார் அப்படின்றத யாருமே நினச்சி பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு தன்னுடைய உடல் வாகு, உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கம், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் அவ்வளோ தெளிவாக இருந்த மனுஷன் திடீர்னு இறந்துருக்காரு. உண்மையிலே இதுதான் வந்து அகால மரணம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பிறந்து ஒரு ஆசிரியராக பணிபுரிந்த ராஜேஷ் அவர்கள் சினிமா மீதுள்ள காதலால் சென்னை வந்து பல இடங்களில் ட்ரை பண்ணி சின்ன சின்ன வேடங்களை நடிச்சிட்டு இருந்துட்டு அப்புறம் கன்னி பருவத்திலே அப்படின்ற படத்தில் கதையின் நாயகனாக அறிமுகமானார். படம் ஹிட்டு. அடுத்து கே பாலச்சந்தரோட இயக்கத்தில் நிறைய படங்கள் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது படங்கள் பண்ணியிருக்காரு. இவருடைய முக பாவனையெல்லாம் பார்த்திங்கன்னா சிவாஜி சார் மாதிரியே இருக்கும். நிறைய பேர் வந்து சிவாஜி சாரோட ரசிகர்கள் கூட இவருக்கு ரசிகராக இருக்கக்கூடிய அளவுக்கு சிவாஜி சார் அளவுக்கு அவர் நடிப்பார். எந்த ஒரு பந்தாவும் கிடையாது, கேஷுவலாக எதுவும் பண்ணுவார். ஹீரோ, வில்லன், நெகட்டிவ் ரோலு அப்படின்னு சொல்லி பலவிதமான கெட்டப்பில் ஒரு நூற்றம்பது படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. சமீபத்தில் ஒரு பத்து ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா எந்த சினிமாவிலையும் தொடர்ச்சியாக முகம் காட்டலை. ஏதாவது ஒரு படத்தில் ஒரு சீன் ரெண்டு சீன் வருவார், ஏதாவது கேரக்டர் வருவார், தொடர்ச்சியாக முகம் காட்டலை. ஆனால் எப்போவுமே அவர் பிஸ்னஸ் மைண்டு. ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்னால் கொடி கட்டி பறந்தார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பறந்த மனுஷன் உடற்பயிற்சியில் தெளிவாக இருப்பார், சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருப்பார். எந்த கெட்ட பழக்கம், தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, வேறு ஏதாவது போடுற பழக்கம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு இறப்பு வரும் அப்படின்னு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். உங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். உடல் முடியலை, ஏதாவது அசௌகரியமாக இருக்குது, நம்ம உடல் வந்து எப்பவும் இருக்க மாதிரி வித்தியாசமாக தோணுது அப்படின்னா உடனே மருத்துவமனைக்கு போயிடுங்க. இன்றைக்கி ராஜேஷ் அவர்களுடைய இறப்புக்கு காரணம் ஒரு சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் உடம்பு முடியாமல் இருந்தபோது மருத்துவமனைக்கு ஃபோனை போடணும் அப்படின்னு சொல்லி குடும்பத்தார் சொல்லும் பொழுது வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் யாரோ ஒரு சித்தருக்கு ஃபோனை போட்டு அவரை வர வச்சு இவர் உடம்பு வலியோடு இருக்கும்போது அந்த சித்தர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தாராம். கதை பேசியிருப்பார், அப்படி இல்லைன்னா அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், ஏதாவது எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உடல்நிலை வந்து மீண்டும் தளர்ச்சி அடைஞ்சு நம்ம உயிர் பிரியிற அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அவங்க தம்பி பேசும்போது சொன்னார், என் தம்பியை கொண்டது அந்த சித்தர் தான், அவர் மட்டும் வராமல் இருந்திருந்தால் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போயிருப்போம், என் தம்பியை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு பேசினார். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி இவருடைய இறப்பு கூட எல்லாருமே பார்க்குறாங்க, தன்னுடைய சொந்த பந்தத்தை இழந்துட்ட மாதிரி, உறவு முறைகளை இழந்துட்ட மாதிரி தான் பார்க்குறாங்க.
நிறைய பேர் வந்து எங்கள் அக்கம் பக்கத்து தெருவில் வீடுகளில் உள்ளவங்கெல்லாம் வந்து ராஜேஷ் சார் அப்படி இப்படி ஏதாவது கேட்டால் உடனே ஹெல்ப் பண்ணுவார். ஒரு நடிகர் அப்படின்ற பந்தா இல்லாமல் தான் அந்த தெருவில் போவார் வருவார். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு கேள்விப்பட்டால் கூட யார் மூலியமாக அதை கொடுத்து அமைச்சிருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனாக வாழ்ந்துருக்காரு. சொத்து பத்துக்கு பஞ்சம் இல்லை, ஆனால் நிம்மதி இல்லாத வாழ்க்கை. கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க. இன்னொரு நாலு நாள்லேயே அஞ்சு நாள்லேயே அவங்க பையனுக்கு நிச்சயதார்த்தம். பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க வேண்டிய வயசில் நிச்சயதார்த்தத்துக்கு கூட ஒரு தந்தை இல்லாமல் போகிறது அந்த குடும்பம் எவ்வளோ வேதனையில் தவிக்கும். ஒரே ஒரு பொண்ணு, அவங்களும் வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. பையனும் சினிமாவில் நடிக்கிறனால அங்கங்கே ஷூட்டிங் போயிடுவார். அவ்வளோ பெரிய வீட்டில் ஒரு அப்பா தனிமையாக இருந்தால் எப்படி ஒரு ஃபீல் கொடுக்கும் சொல்லுங்கள். இன்றைக்கி திரையுலகமே திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தியது. எல்லா நடிகர்களுக்கும் இந்த அளவுக்கு வந்திருக்குமான்னு கேட்டால் கிடையாது. பல பேர் வருவாங்க, வரமாட்டாங்க, இங்கே ஷூட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த திரையுலகமும் வந்து இவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்டால் நாலு நாள் கழிச்சு தான் சாவு எடுக்கிறாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி இறந்த ராஜேஷ் அவர்களுடைய உடலை அடக்கம் செய்வது ஒன்றாம் தேதி அன்னைக்கு உடல் அடக்கம் செய்கிறாங்க. அதனால் எல்லாரும் பொறுமையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், இவருடைய இறப்பு வந்து பார்த்திங்கன்னா யாரும் ஜீரணிக்க முடியாத அளவில் இருக்குது. யாருமே ஜீரணிக்க முடியாது. ஒரு சில நடிகர்கள் பார்த்திங்கன்னா யாராவது ஒரு கட்சியில் இணைஞ்சு அவங்களுக்கு ஜாலரா தட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ராஜேஷ் அவர்களுடைய பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் கூட இருந்திருக்காப்புல, ஜெயலலிதா அம்மையார் கூட இணக்கமாக இருந்திருக்காங்க, கலைஞர் ஐயா கூட இணக்கமாக இருந்திருக்காரு, இப்போது ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் கூட இணக்கமாக இருக்கிறாரு அப்படின்னு எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அன்பான மனிதர் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகம், சொற்பொழிவு, பேச்சாற்றல், ஜ ஜோதிடம் அப்படின்னு அனைத்தையும் கத்த வித்தகர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மனுஷன் முகத்தை பார்த்தாருன்னா அவனுடைய ஜாதகத்தை அக்கு வேற ஆணி வேற சொல்லக்கூடிய அளவுக்கு சமீபத்தில் ஜாதகத்தை கற்று வச்சிருந்தவர் தான் ஐயா ராஜேஷ் அவர்கள். அதனால் ஊருக்கெல்லாம் ஜாதகம் சொல்கிறவருக்கு அவருடைய ஜாதகம் நான் இன்று இறந்து விடுவேன் என்று தெரியாமல் போய்விட்டதே என்று எண்ணும் பொழுதுதான் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், உடம்பு சரியில்லை, அசௌகரியமாக இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணுது அப்படின்னா உடனே மருத்துவமனைக்கு போகிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். அதை விட்டுட்டு அவன் ஐடியா சொன்னான், இவன் ஐடியா சொன்னான், வாட்ஸ்அப்பில் அது வந்துச்சு இது வந்துச்சு, அதை கேட்டு நான் வீட்டில் உட்காந்துருந்தேன், தண்ணியை கரைச்சி குடித்தேன், உப்படுத்து உதட்டுக்கல்ல வச்சேன், வெண்ணி தண்ணி வச்சு குடித்தேன், இப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்காங்க. நம்ம இன்றைக்கி இறந்துருவோம் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. நமக்கு பின்னாடி சில கடமைகள் இருக்குது, வேலைகள் இருக்குது, அங்கங்கே சிதறி கிடக்கக்கூடிய பொருட்களை நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணணும். எங்கே கொடுத்து வச்சுருக்கோம், யார் யார் தரணும் அப்படின்னா தெரியாமல் இருக்கிறோம். அதனால் என்னாலே, நான் ஒரு மூணாவது மனுஷனா என்னாலே வந்து ஐயா ராஜேஷோட இட இறப்பை வந்து ஜீரணிக்க முடியல. ரஜினி சாரோட ஒரு வயசுக்கு மூத்தவர். ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இவருடைய ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருப்பார் ஆள், ரொம்ப போல்டாக இருப்பார், நிமிர்ந்து உட்காருவார். நான் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி தான் இருப்பார். இதோட அவர் பண்ண ஒரு வேலை ஒன்று பாருங்கள். நாற்பது வயசுலேயே அவருக்கு கல்லறை கட்டி வச்சுட்டு இறந்துருக்காருங்க. இன்றைக்கி அவர் வயசு எழுபத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தனக்கான கல்லறையை வடிவமைத்து வைத்தவர் ஐயா ராஜேஷ் அவர்கள். அவருடைய ஒரு பேட்டியிலோட சொல்லியிருப்பார், தனக்குத்தானே கல்லறை கட்டி வைத்தவன் நூறு ஆண்டுகள் வரை வாழ்வான் அப்படின்றது ஐதீகம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதெல்லாம் ஐதீகம் கிடையாது. விதி நாம் பிறக்கும் பொழுதே எழுதப்பட்டு விட்டது. இன்றைக்கி நாம் இறக்கணும் அப்படின்றது விதி வந்து எழுதப்பட்டு விட்டது. அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, நான் அடக்கவும் முடியாது. என்ன கோடி கோடியாக பணம் இருந்தாலும் யமதர்மன்ட்ட வந்து நம்மளை காப்பாற்ற முடியாது. இன்றைக்கி நம்ம நேற்று மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்திருந்தா இந்த மனுஷனை நல்லபடியாக காப்பாற்றி இன்னொரு பத்து வருஷமாக பாஞ்சு வருஷமாக வாழ வச்சிருக்கலாம். அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணுற வரைக்கும் கூட இருந்திருப்பார். ஆ விட்டுட்டோம் விட்டுட்டோம்னா காரணம் என்ன, அவங்களுடைய அந்த அசால்ட்டுன்னு சொல்லலாம். சரி, இவர் தான் வேணான்னு சொல்கிறாரே, நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடலாம் அப்படின்னு ஆம்புலன்ஸ் அவரை வச்சு உடனே மருத்துவமனை கூட்டு போய் சேர்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐயா ராஜேஷ் அவர்களை காப்பாற்றிருக்கலாம். இன்றைக்கி அந்த வீட்டை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பெரிய வீடு, ஊஞ்சல் கட்டிருக்காங்க. அங்கங்கே ஐயாவோட வரலாற்று படங்கள்னு சொல்லலாம். படத்தில் நடித்தது, ஷூட்டிங் போனது, ஐயா ஸ்டைலாக இருந்தது, கலைஞர் கூட, கலைஞர் ஐயா கூட, ஜெயலலிதா அம்மா கூட, அப்புறம் எம்ஜிஆர் ஐயா கூட, ஸ்டாலின் ஐயா கூட எடுத்த புகைப்படங்கள்லாம் அங்கங்கே மாட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு நடிகர் வீட்டுக்கு போனால் ஏதாவது ஒரு தலைவருடைய போட்டோ தான் மாட்டிருப்பாங்க கூட எடுத்த மாதிரி. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. எல்லாரையும் அன்பாக அரவணைத்து சென்றவர். அதே மாதிரி இவர் இறந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே முதல்ல வந்தது வந்து தமிழகத்தினுடைய தற்போதைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காங்க. அப்போ அவர் மேலே உள்ள எந்த அளவுக்கு ஐயா ஈர்ப்போடு இருந்திருப்பாங்க அப்படின்ற நம்மளால் பார்க்க முடியுது. அப்புறம் நடக்க முடியாத நிலையிலும் அம்மா கே ஆர் விஜயா அவர்கள் வந்தாங்க. யார் சாவுக்குமே அவ்வளோவா போகாத இளையராஜா அவர்கள் வந்தார். இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க சாவுக்கு வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லா விழாக்களிலும், அதாவது இறப்பு, பிறப்பு, திருமணம், இந்த மாதிரி விழாக்கள் எதுவுமே கலந்துக்காத ஒரு மனிதர்கள்லாம் அங்கே வந்தாங்க. அதை பார்க்கும்போதே அவருக்கு தெரியுது, அவர் வந்து சொத்துக்களை விட அதிக நட்புகளை சம்பாதித்திருக்கிறார் அப்படின்றது தெரியுது. உண்மையிலே இது வந்து தமிழக திரை த த தமிழ் திரையுலகுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய இழப்பு. இப்படி ஒரு மனுஷன் இன்னைக்கு நிறைய பேர் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அவங்க போயிடுவாங்களா இவங்க போயிடுவாங்களா அப்படின்னு இருக்கும்போது எதிர்பார்க்காத ஒரு நோபாலில் சிக்ஸ் அடிக்கிற மாதிரி தான் இது. எனக்கு நேற்று ஒரு நாலு மணி நேரம் நிற்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சொந்தக்காரங்க அழுகுறாங்க, அது வேறங்க. என்ன யார் யாரோ அழுகுறாங்க, பக்கத்து வீட்டில், அக்கத்து வீட்டில், அங்கே குப்பை போ குப்பை பொறுக்கிறவங்க, ரேட்டில் ரோட்டில் வேலை செய்கிறவங்க, கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்க அழுகுறாங்க. நம்ம ரோபோ சங்கர்னு அழுகுறாரு. நடிகர் மோகன் சார் வந்தார், அவர் நாலு சொட்டு கண்ணீரை விட்டு போகிறாரு. வைரமுத்து சார் கண்ணீர் விடுறாரு. இப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு அந்த மனுஷன் பழகிருப்பார் பாருங்க. யார்கிட்டையுமே ஒரு எதிரித்தனமாக பழகாமல் எல்லார்ட்டையுமே நட்பை வளர்த்து கொண்டதால் அவருடைய இறப்பை வந்து எல்லாரும் ஜீர்ணிக்க முடியல.
இன்றைக்கி அந்த இடத்துல ஒரு ஆடம்பரம் கிடையாது, ஒரு போஸ்ட்டு கிடையாது, இந்த மாதிரி இந்த இறந்துருக்காங்க அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தான் அவர் வாழ்கிறாரு. எனக்கு ஆடம்பரம் வேண்டாம், பிடிக்காது அப்படின்ற மாதிரி தான் வாழ்கிறாரு. சமீபத்தில் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அந்த வெளிநாட்டில் போயிட்டு வந்ததுனால அது ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. எது உண்மையோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். பட் இருந்தாலும் இனிமேல் நாம் ஏதாவது உடம்புலாம் உடனே மருத்துவமனைக்கு போவோம். இது போன்ற ஒரு இழப்பை நம் தமிழ் திரைப்பட உலகம் சந்திக்கக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய ஆதங்கமும் கூட. இன்றைக்கி பல பேர் இவருடைய இறப்புக்கு வந்து அனுதாபங்கள், அஞ்சலிகள் வெளிநாட்டிலேருந்து கூட செலுத்திக்கிட்டு இருந்தால் கூட அவங்களுக்கும் அந்த அந்த உள் உணர்வோடு செலுத்தும் போது பார்க்கும்போது நமக்கு தெரியுது, மனுஷன் வந்து வெளியில் ரொம்ப நாளாக தலை காட்டலை. இப்போ கேப்டன் ஐயா பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம போய் ஒரு ஏழு வருஷம் அவர் வந்து வெளியே வரல. கேப்டன் ஒரு வீட்டுக்குள்ளேயே நோய்வாய்ப்பட்டு கிடந்தார். அப்போ அப்படி இருந்தாலும் அவர் இறந்த அன்னைக்கு மக்கள் செலுத்திய அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அது அதீதமான அன்பு. ஒரு மனுஷன் மேலே இப்படிலாம் மக்கள் வந்து அன்பு வச்சுருப்பாங்களா ஒரு நடிகர் மேலே அப்படின்றத அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் ஐயா கேப்டன் அவர்கள். அந்த அளவுக்கு இவருடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஒரு எட்டரை மணி இருக்கும், ஒரு நானூறு ஐநூறு லேடிஸ் எங்கேருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு தெரியும். நானூறு ஐநூறு லேடிஸ் மொத்தமாக திப்பு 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 திப்புன்னு வேலைக்கு போயிட்டு கண்ணீரோட கதறிக்கிட்டு வச்சுக்கிட்டு போய்கிட்டு, ஐயா போயிட்டீங்களா ஐயா, ரோட்டில் கூப்பிட்டு நல்லா விசாரிப்பீங்களே ஐயா, என் குடும்பத்தில் கஷ்டம் அப்படின்னா உங்கள் குடும்பம் கஷ்டம் மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களே ஐயா, இந்த மாதிரிலாம் சொல்லி அழும்போது நம்ம கேட்கும்போது மனுஷன் என்ன சம்பாதிச்சாரு சொல்லுங்கள்? இதை தான் சம்பாதிச்சிருக்காரு. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ள உறவை சம்பாதிச்சிருக்காரு, நல்ல மனுஷன் அப்படின்ற பேரை சம்பாதிச்சிருக்காரு. திரையுலகிலே அவருக்கு கெட்ட பேர் கிடையாது, புரியுதுங்களா? அன்னைக்கு திரைப்படத்தில் ஒரு படம் நடிச்சிட்டா போதும் குடியாரனா இருப்பான். ஆனால் அந்த மனுஷனுக்கு எதுவுமே கெட்ட பேர் கிடையாது.